கடுகு போட்டிருக்கேன், எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன்.
ம் சரி.
இப்போ இது வந்து இஞ்சி பூண்டு மிளகு அரைச்ச அது விழுது, இதையும் ஊற்ற போகிறேன்.
ம் ஓகே. இது எப்படி ஊற்றிடணுமா?
ஆமாம், இது கட்டியாக அரைச்சிக்கலாம். அது நம்ம சின்ன ஜாரில் அரைக்க முடியாததுனால பெரிய ஜாரில் கொஞ்சம் தண்ணியாக தான் அரைக்க முடியுது.
ஓகே.
ம். இப்போ அடுத்து வெங்காயம், நுணுக்கி வச்ச வெங்காயம்.
நுணுக்கி வச்ச வெங்காயமா?
ஆமாம், நம்ம அப்படி தான் போடுவோம். அந்த காலத்தில் அம்மியில் அரைப்பாங்க, அம்மியில் நுணுக்குவாங்க.
ம் ம் இப்போ மிக்சியில் நுணுக்கி நுணுக்கிட்டீங்க.
நம்ம இப்போ ஆமாம், நறுக்கி போட்டால் நல்லா இருக்காது.
இன்னும் உள்ள கை விட்டு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க சட்டிக்குள்ள. இல்லை,
இப்போ வந்து இந்த அதுவும் இதுவும் வெங்காயம் தக்காளி, ஒரு சின்ன தக்காளி அதையும்
ஒரு சின்ன தக்காளியை வெங் வெங்காயத்தோட மொத்தம் அப்போ எத்தனை வெங்காயம்? அதில் எத்தனை வெங்காயம், இதில் எத்தனை வெங்காயம்?
இதில் ஒரு மூணு நாலு வெங்காயம். இது ஃபுல்லாக, இது பெரிய வெங்காயம், இது சின்ன வெங்காயம்.
ஆ, ஓ, சின்ன வெங்காயமா? சின்ன வெங்காயம் எத்தனை இதில் இருக்குது?
இதில் ஒரு பத்து பத்து பல்லுக்கு மேலே இருக்கும், பத்து இதுக்கு மேலே இருக்கும்.
ஓகே, பத்து சின்ன வெங்காயம், ஒரு குட்டி தக்காளி.
ம். இப்போ இருங்க, இது வதங்கினதும் என்ன குழம்புன்னு முதல்ல.
ஏ, சினிமா பாட்டு சத்தமாக வைக்காதீங்கடா, காப்பி ரைட் வந்துடும். இது என்ன கோழியை மஞ்சள் தேய்ச்சி குளிக்க வச்சிருக்கீங்களா?
ஆமாம்,
ஐயய்யே, அது பாட்டுக்கு ஆவியை ஒன்றும் தொலையாம.
என்ன பாக்குற? கேக்குறல்ல, எப்படி வந்தது மஞ்சள்?
நீ தானே வச்சுக்கிட்ட.
மஞ்சள் பொடி போட்டு கழுவி.
இதுக்கப்புறம் கழுவி மேக்கப் பண்ணி விடுவீங்களா சாம்பிராணிலாம் போட்டு?
ம் ஆமாம்.
நேரம் இந்த மாதிரி செய்யணும்.
இல்லை இல்லை, அதெல்லாம் வேண்டியதில்லை, இது சீக்கிரம் நுணுங்கிடும்.
கண்ணாடி பதமா? இது என்னது?
மஞ்சள் தூள்.
மஞ்சத்தூள். கோழிக்கு மஞ்சள் பூசின மாதிரி வெங்காயத்துக்கு மஞ்சள் பூசணும் போல.
எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பட்டை சோம்பெல்லாம் போட்டால் பிடிக்காது, குருமா ஸ்டைலில் வச்சா பிடிக்காது.
எனக்கும் தான் பிடிக்காது.
அதனால் வந்து இந்த பா
பாட்டி,
அந்த காலத்து கிராமத்துக்காரங்க செய்கிற அந்த ஸ்டைல் தான் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும்.
அப்போ இந்த சோம்பு பட்டை இதெல்லாம் போடுற பழக்கம்லாம் இப்போ ஆரம்பிச்சு விட்டதா?
அது ஒவ்வொருத்தருக்கு பிடிக்குது. நம்மளுக்கு குருமா ஸ்டைலில் வச்சா
அது அது அதுதான் அதோட டாமினேஷன் தான் இருக்கும். குழம்போட ஒரிஜினல் டேஸ்ட் அதில் போயிடும். ஆக்சுவலாக இந்த சோம்பு பட்டை இதோட டேஸ்ட்டு தூக்கலாயிரும். அவங்க டாமினேஷன் தான் அதிகமாக இருக்கும்.
அது வந்து சப்பாத்திக்குன்னா செய்யலாம்,
ம்
இது இட்லிக்கு தான்.
ஓகே. ஆனால் இந்த சோம்பு பட்டை பிரியாணி, இந்த ப பிரியாணி வாசனை எல்லாம் போட்டாச்சுன்னா அதோட ஒரிஜினல் சுவை போய்விடும் என்பதுதான் உண்மையான வரலாறு.
அதுக்கு வந்து கறியை போடணும்,
இப்போ மஞ்சள் பூசி குளித்த கோழிக்கறியை
கழுவிட்டு.
வதக்கிய சட்டியில் போட வேண்டும்.
ஆமாம்.
இதுக்கு தான் அந்த மஞ்சள் பூசி குளிக்க வச்சிங்களா?
ம்
ஈரல் போட்டாங்களா அன்னைக்கு?
ஆ ஈரல் இன்னைக்கு ஒரு துண்டு கேட்டேன், போட்டாங்க.
அவன் போட்டுருவான், அந்த கடைக்காரன் போட்டுருவான், அவன் நல்லவன்.
ம்
அடுத்து என்ன பண்ணணும்?
இந்த மிளகா பொடி உப்பு போட்டுட்டு
ம்
இந்த வெந்துட்டு இருக்கும்போதே தேங்காய் பால் அரைச்சி ஊற்றணும் கொஞ்சோண்டு,
எத்தனை தேங்காய் சில்லு அரைக்கணும்?
ஒரு ஒன்றரை சில்லு அவ்வளோதான் போதும். ரொம்ப வச்ச தேங்காய் பால் ஊற்றினாலும் உரப்பு இல்லாமல் போயிடும்.
இது என்ன ஒரே குழம்பா வச்சிடுறீங்களா அன்னைக்கு?
ஆமாம், இன்னைக்கு
idly இட்லிக்கு ஏற்ற தண்ணி chicken குழம்பு
மதியம்னா லஞ்சுனா நான் பொரியல் கிரியல் ஏதாவது பண்ணியிருப்பேன்.
சுக்கா. ம்
இது ராத்திரி ஒரே டின்னர் தான் அப்படின்னும் போது idly தான் செய்ய போகிறேன்.
ஓகே, இட்லிக்கு தண்ணி chicken குழம்பு தான் சரியானது.
ம் ம் இப்போ வந்து தேங்காய் பாலை எடுத்துட்டு இருங்க, உப்பு போட்டுடுறேன்.
ம்
கறி கழுவுன கை இல்லைடா.
ஆ கையில் போட்டு போட்டு ஆ அதான் கையில் தான் உப்பு போடணுமா, அதான் குடும்பத்துக்கு நல்லதான்.
ம் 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 இது அப்படியே இருக்கட்டும், இது அப்படியே இருக்கட்டும், பத்தாட்டி போட்டுக்கலாம்.
கரண்டியில் உப்பு போடக்கூடாதுன்னு சொல்லி பெரிய பெரியவா சொல்கிறா.
ம் இப்போ மிளகா பொடி இதில் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் கோபுரமாக போடணும்.
ரெண்டு ஸ்பூன் கோபுரம்.
ம் முக்கால் கிலோ தான்.
ஆக்சுவலாக எவ்வளோ chicken இது? முக்கால் கிலோவா? முக்கால் கிலோ சிக்கனுக்கு ரெண்டு ஸ்பூன் கோபுரம்.
ஆமாம்,
அப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போட்டிங்க ஓசியாது.
அது ஆமாம்,
எவ்வளோ போட்டாலும் கொஞ்சம் ஓசி போடணுமா? அது என்ன சம்பிரதாயமா?
ஆமாம், சம்பிரதாயம். இப்போ வந்து இன்னும் கொத்தமல்லி செடி கருவேப்பிலை போடணும்.
ம் ம்
தேங்காய் பால் கொஞ்சம் அரைச்சி ஊற்றணும்.
அவ்வளோதானா?
நல்லா கொதிக்க விட்டு
கறி வேக விட்டு இறக்கிட்டோம்னா இட்லிக்கு ஸ்பெஷலான ஒரு தண்ணி chicken குழம்பு ரெடி.
அது தண்ணியாக நம்ம வைக்கிறதுனால தான் தண்ணியாக வைக்கிறோம். இல்லாட்டினா நம்ம கிரேவியாக கூட வச்சு சாப்பிடலாம். நம்ம
கிரேவின்னா இட்லிக்கு நல்லா இருக்காது.
நம்ம இஷ்டம்தான்,
அது கிரேவினா பரோட்டாக்கு, நான் சப்பாத்தி அவங்களுக்கு தான் கிரேவி. இட்லிக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு அது வந்து ஏ இலகுவாக இருக்கும்.
நம்ம இஷ்டம்தான் அது.
ம் ம்
இந்த தேங்காய் அரைக்கிறோம்ல, அது ரெண்டு முந்திரி பருப்பு இருந்தாலும் சேர்த்து அரைச்சி ஊற்றலாம்.
ம்
ஆனால் இல்லை, அதனால நான் ஊற்றலை.
மிளகா அப்படி கிண்டி விடாமல் இருக்கு.
இந்த இந்த கிண்டி விடுங்க, அப்படியே கிண்டி விடுங்க.
செவத்துலலாம் ஒட்டிக்கிச்சு மிளகா பொடி, சட்டியோட செவத்துல.
இருக்கட்டும் இருக்கட்டும், தாராளம்
ம் கரண்டிலையும் ஒட்டி இருக்கு, போக மாட்டேது.
விட்டுருங்க விட்டுருங்க, நான் வரேன்.
என் சாமி வந்தானே. கிண்டியாச்சு மிளகா பொடி.
இந்த வந்துட்டேன்.
ஒரு சுற்றி ஊற்றி விட்டோம்னா ஈவனாக வேகும் மிளகா பொடியை.
சரிங்க,
இன்னைக்கு chicken குழம்பு நல்லா வந்தால் அதுக்கு நான் தான் காரணம். ஏன்னா மிளகா பொடியை நான் தான் கிண்டி விட்டேன்.
சரி வாங்க இங்கிட்டு.
ம் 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 ஊற்று.
ஊத்துட்டா?
ஆ தேங்காய் பால்.
ம், அவ்வளோதான். இன்னும் கருவேப்பிலை கொத்தமல்லி செடி போடணும். நல்லா கொதிக்க விடணும்.
ம் கிண்டி விட வேண்டிய இல்லையா? அதை நிறுத்தி
இருங்க, நான் கை கழுவிட்டு கிண்டி.
கொதிக்குதா?
ம்,
கொத்தமல்லி தழை வாசம் வந்துருச்சு.
இன்னும் போடணும், கொஞ்சம் தான் போட்டேன்.
ம்
இன்னும் கொஞ்சம் இறக்கும் போது போடுவோம்.
ம் இப்போ இருக்க கொத்தமல்லி தழை போட்டிங்களா?
ஆமாம்
ஓரமாக இந்த சிவப்பா என்ன மிதந்து வருது. இதுதான் இந்த பதம் தானா?
ஆமாம்,
அவ்வளோதானே? இப்போ எவ்வளோ நேரம் வேகணும் இன்னும்?
இன்னும் ஒரு அப்படியே சிம்ல ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், இறக்கிறது.
சிம்மில் அஞ்சு நிமிஷம் இருக்கணும். வாசம் வந்துருச்சு. இன்னும் கொத்தமல்லி தழை எடுத்து வச்சிருக்கீங்க போல. லாஸ்ட்டாக போ இறக்கும்போது போடுறதுக்கா?
ஆமாம்,
ம்
அக்கா தொடங்க.
இது என்ன வெண்டைக்காய் வடச்சட்டியில ஒளிச்சு வச்சிருக்கீங்க?
அது நாளைக்கு காலையில குழம்புக்கு.
நாளை காலையிலக்கா இறக்கும் போது எதையும் போட்டு இறக்கிடுவீங்களோன்னு நினைச்சேன்.
ம், வெண்டைக்காய் போடுவாங்க நல்லா. உங்க அம்மா போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நம்ம வித்தியாசமா செய்யணும்.
ம், அதுக்காக கறி குழம்புல போய் வெண்டைக்காய் போடுவாங்க.
போட்டா என்ன
விளங்கும்.
போடலாம். வித்தியாச வித்தியாசமா செஞ்சு கண்டுபிடிச்சு மக்களுக்கு வந்து நம்ம கொண்டு போய் அதை சேர்க்கணும். அதுதான் நம்மளுடைய சேவையா நம்ம வந்து எடுத்துக்கணும். chicken குழம்புல வெண்டைக்காய் போடுறது, கருவாட்டு குழம்புல சவுச்சவு காய போடலாம், மீன் குழம்புல பூசணிக்காய போடலாம், குழம்பு கணுசம் கிடைக்கும்ல. இந்த மாதிரி புதுசு புதுசாக கண்டுபிடிக்கணும்.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
கறி குழம்புல கத்திரிக்காயை போடணும்.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் போடுவாங்க.
ஆமாம், எங்கள் அம்மா போட்டு வச்சிருக்காங்க.
பிள்ளை குட்டிக்காரங்க இருப்பாங்களா, அவங்க வீட்டுல என்ன பண்ணுவாங்க, உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு எலும்பு குழம்பு வைப்பாங்க.
ம் ம் வச்சிருக்காங்களே, எங்கள் அம்மா வச்சிருக்காங்களே. எலும்பு குழம்புல வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டாங்களான்னு தெரியாது, உருளைக்கிழங்கு போட்டிருக்காங்க.
முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு எல்லாமே போடுவாங்க.
உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு வச்சிருக்காங்க. நல்லா தான் இருக்கும், அது சூப்பராக இருக்கும்.
ஒண்ணு கூட மறக்கல.
அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கூட கறி டேஸ்ட்லேயே இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
ஆமா,
இட்லிக்கு இட்லிக்கு தான் அதுவும், இட்லிக்கு தான் அது காம்பினேஷன்.
டேஸ்ட் டேஸ்ட் அள்ளும்.
வைக்கலாம் ஒரு நாள். போதும், ரொம்ப குண்டாயிராம.
பரவாயில்லப்பா, ரெண்டு idly திங்கிறத ஒரு idly ஒரு idly சாப்பிட்றத ரெண்டு இட்லியா சாப்பிடுவோம்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
அம்மாதான் சொல்றேனா?
என்ன ரெண்டு idly சா சி ரெண்டு idly சாப்பிட்ற இடத்துல ஒரு idly சாப்பிட்டுக்க வேண்டியதுதான் சொல்லணும்.
உம் தப்பு. இந்தாங்க மூடிடுமா idly குண்டானா?
ஆ
வேகட்டும் ஒரு டென் ஃபைவ் மினிட்ஸ். அந்த அடுப்பு போதும்.
எடுக்க போறீங்களா?
ஆமாங்க, வெந்திருக்கோம்.
Hero introduction. இவனுக்காண்டி தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். Hero introduction
ம் ம் idly வெந்துருச்சு.
ரெடியா? ஓகே.
ம் ம் இந்தா.
ஹாய்.
பஞ்சு போல இருக்குங்க குழம்பு பாருங்க. ம், சாப்பிடலாமா?
ம்.